வணக்கம் சொந்தாங்களே, இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி செய்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன தேவைகள்னு முந்நூறு கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இரநூ இரநூறு கிராம் மஷ்ரூம், கொஞ்சோண்டு பச்சை ப பட்டாணிங்க, முந்திரி ஒரு பத்து முந்திரி உடச்சி வச்சுட்ருக்கேங்க. வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் மீடியம் சைஸு, ரெண்டு தக்காளி மீடியம் சைஸு, இஞ்சி பூண்டுங்க. இது வந்து அரைக்கிறதுக்குங்க. இது வந்து இதில் வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழை, சும்மா கொஞ்சோண்டு மட்டும் தேங்காங்க, நான் அஞ்சு வரமிளகா, நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், மிளகு, இது மட்டும் போட்டு அரைக்கணுங்க. குக்கர் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாங்க. எண்ணெயும் நெய்யும் கலக்கணுங்க. எண்ணெய் கொஞ்சமும் நெய்யும் ஊற்றிடுறாங்க. ஒரு ரெண்டு நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ பாருங்கப்பா, இது வந்து குக்கர் வச்சாச்சுங்க. குக்கரில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு லவங்கம், ஒரு கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய் ரெண்டு, பிரிஞ்ச இது மராட்டி மொக்கை, அன்னாச்சி பூ, இலை எல்லாம் போட்டு தாளிப்புங்க. வேறு அப்புறமேல் கொஞ்சோண்டு நுணுக்கி போட்டது கொஞ்சம் போடுவோங்க. இது தாளிக்கிறோங்க. இது பொரிஞ்ச உடனே இது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடணுங்க. வெங்காயம் ஒரு பாதி வெந்துடனே முந்திரி போடணுங்க. அது ரொம்ப வணக்கணும்னு இல்லைங்க. இப்போ இப்போ முக்கால்வாசிக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வறுத்துனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க. அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறாங்க. போட்டு அது ஒரு வணக்கு வணக்கி பச்சை வாசம் போடணுங்க. இப்போ வந்து முந்திரி போடணும். இஞ்சி பூண்டு வணக்கிட்டோன்னே அந்த அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, கொத்தமல்லி தழை, புதினா தழை, அதுவும் பச்சை மிளகா, தக்காளியும் போட்டு வணக்கணும். இது ஒரு வணக்கம் வணக்கிட்டு தக்காளி போடணுங்க. இப்போ அந்த இது வாசம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து தக்காளிங்க. தக்காளியும் ரொம்ப சுண்டை வணக்கணும்னு இல்லைங்க, லைட்டாக வணக்கினா போதுங்க. இதுலேயே வந்து பச்சை பட்டாணி போட்டுடலாங்க. இப்போ வந்து இதுலேயே வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வணங்கிடுச்சுங்களா. இப்போ வந்து காளான் போட்டுடலாங்க. காளான் ஒரு காளான் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து அரிசி போட்டுருவாங்க. அரிசி இதில் போட்டு வணக்கணுங்க. சைடில் வந்து சுடு தண்ணி காய வச்சுக்கிறோங்க. இதுக்கு உண்டான தண்ணியை, அரிசிக்கு தண்ணி உண்டான தண்ணியை வந்து தண்ணியை கொதிக்க வைக்கணுங்க. நான் வந்து ஜீரக சம்பா அரிசி போடுறதுனாலங்க ஒன்றுக்கு ரெ ரெண்டுங்கிற தண்ணி அளவுக்கு தண்ணி வச்சு இதில் போட்டுறாங்க. இதுக்கு வந்து அரிசி தனியாக வந்து காளான் பிரியாணிக்கு தனியாக வணக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுலேயே அந்த காளானோடவே சேர்த்து வணக்கிடலாங்க. தண்ணி வந்து இங்கே கொதிச்சிட்ருக்குதுங்க சைடில். அப்போ அந்த அரைச்சோம் இல்லைங்களா குக்கர், அது குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது போட்டு அதோடு சேர்த்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேங்க. இது கொதிச்சுன்னு இதில் எடுத்து ஊற்றிடணுங்க. பாருங்கள், இப்போ வந்து தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சிடுச்சிங்க. இதை எடுத்து அப்படியே ஊற்றிடுறோங்க. எதுக்கு வந்து சாதம் வந்து அரிசியை வந்து வணக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் வந்து ஒன் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே சாதம் அரிசி வந்து உதிரி உதிரியாக வருங்க. அதுக்கோசரம் தான் அந்த இதில் வறுக்கிறதுங்க. இப்போ நல்லா இது பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், டீ ஸ்பூனில் இந்த பிரியாணி பவுட்ரு இந்த ஸ்பூனுங்க, இந்த ஸ்பூனில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. வந்து தே உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு தம் வைக்க வேண்டியது தாங்க. சாதம் ஒரு கிளறு கிளறி விடுங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் சரிசமமாக இருக்குதுங்களா? இப்போ வந்து குக்கரை வந்து நல் மூடி வச்சுட்டுங்க. ரப்பர் கேஸ்கெட்டு எல்லாமே கேஸ்கெட்டு வெயிட் எல்லாமே போட்டு மூடி வச்சுட்டுங்க. நல்லா ஃபுல் ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்ருங்க. விட்டுட்டு அந்த அரிசி எல்லாமே வெந்து போயிடுங்க. இப்போ பாருங்கப்பா, அஞ்சு நிமிஷம் கழித்து ச அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ப்ரெஷர் ஃபுல்லு ரிலீஸ் ஆனாட்டி தான் ஓப்பன் பண்ணணுங்க. நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணின்னு தொலை இது பண்ணினீங்கன்னா சாதம் வந்து அவ்வளோ புழுங்கி இருக்காதுங்க. அதனால் சவுண்ட் அடங்கினாட்டி ஓப்பன் பண்ணுங்க. இப்போ பாருப்பா, இப்போ எல்லாமே ரெடி ஆச்சு. எப்போவுமே பிரியாணிக்கு வந்து இப்படி சைடில் இருந்து தான் எடுத்து கிளறணும். இல்லை கரண்டியை போட்டு கிளறக்கூடாதுங்க. இப்படி சைடில் விட்டு இப்படி அழகாக இப்படி எடுத்து விடணுங்க. அப்போ தான் அப்படியே பொது புது புதுன்னு வருங்க. நீங்கள் கரண்டி போட்டு இது பண்ணிங்கன்னா நல்லா குடஞ்சி போயிடுங்க. பாருங்கள் எப்படியே உதிரி உதிரியாக இருக்குதுங்களா, அந்த மாதிரி வருங்க. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு ரெசி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.